வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கெட்டியான தயிர் நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து எந்த கார்ன்ஃப்ளவர் மாவோ மற்ற எதுவுமே நம்ம சேர்த்தாம நம்ம வீட்டில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பால் வச்சு நல்லா கெட்டியான தயிர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 1/2 லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்திருக்கேன். இப்போ அந்த 1/2 லிட்டர் பால் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காய வச்சுக்கலாம். இப்போ பொங்கு வர மாதிரி இருக்குது. ஒரு கரண்டி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கரண்டி போட்டு கிண்டி விட்டுட்டு சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சா பொங்கு வராது. மூடி எதுவும் போட்டு மூடி வைக்கக்கூடாது. அப்படியே வந்து நம்ம மறுபடியும் பொங்கு வர மாதிரி இருந்தால் கரண்டி போட்டு கிண்டிக்கலாம். இப்போ 1/2 லிட்டர் பால் 1/4 லிட்டர் பால் ஆகிற வரைக்கும் நல்லா திக்காக காய வச்சுக்கணும். நம்ம பால் வந்து எந்த அளவுக்கு காய வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து தயிருடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தயிர் வந்து நல்லா கெட்டியாகவும் வரும். இப்போ பால் வந்து நல்லா திக்காக காஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம உரமோர் ஊற்றுறப்ப லைட்டாக வெத வெதன்னு இருக்கணும். ரொம்ப ஆறின பிறகு நம்ம தயிர் வந்து போடக்கூடாது. லைட்டாக வெத வெதன்னு இருக்கணும். போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா அது உறையணும். இப்போ உறைஞ்ச தயிர் பாருங்கள், நல்லா பசும்பாலுனால மேலே வந்து நல்லா மஞ்சளாக ஆடையோடு வந்திருக்கு. சுத்தமான பாலில் நம்ம தயிர் போடுறப்ப அதனோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் பசும்பாலில் தான் போட்டிருக்கேன். வீட்டிலையே சிம்பிளாக ஈஸியாக வந்து கெட்டியான தயிர் ரெடி.